ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் கன்னிராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, பங்குனி மாதம் ராசிநாதன் புதன் 7இல் நீசபங்கம் பெற்றிருப்பதும், இரண்டு கூடிய சுக்கிரன் 7இல் உச்சம் பெற்றிருப்பதும், ராசியை குரு பார்ப்பதும், வலுவான கிரகங்கள் இப்படி பார்ப்பதால் உங்களில் இந்த மாதம் வெகு சிறப்பாக இருக்கும். அதே இது ஒரு 5 நாள் வரைக்கும் தான் நீசபங்கம் பெற்றிருப்பார். அப்புறம் 6ஆம் இடத்துக்கு புதன் மறைவார். மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை தருவார். அப்படிங்கும்போது தொழில்துறை நல்ல முன்னேற்றம், சுயதொழில் புரிவோருக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தும். மெயினாக வந்து சுயதொழில் புரிவோர்கள் பூராமே நல்ல லாபங்கள், அதாவது எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள். அதே மாதிரி 7ஆம் இடத்தில் ராகு சுக்கிரனுடன் சம்மந்தப்பட்டிருப்பது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு பூராமே நல்ல உயர்வை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரி துறைகள் இருப்பவர்கள் பூராமே கெமிக்கல், அதே மாதிரி பெயிண்டிங், வர்ணங்கள் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கும் நல்ல வருவாயை ஏற்படுத்தும். பொன்பொருள் தங்கம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஊதிய பொருளாதாரங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே இது 2 கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதியும் அதில் சம்மந்தப்பட்டிருப்பதும், 8 கூடிய செவ்வாய் 10இல் வலுப்பதும், 11ஆம் இடம் மாறுவதும் எதிர்பாராத தனலாபத்தையும் ஏற்படுத்தும். அதாவது ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, லாட்ரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்களை எதிர்காலத்தை கொடுக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கும் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயரும், இடமாற்றத்தை ஏற்படுத்தும். புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஆண் பெண் இருவருக்குமே உண்டாக்கும். இந்த ஐடி பில்லு, சாஃப்ட்வேர் லைன் பூராமே சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் பத்தில் காவல்துறை, மிலிட்ரி இந்த மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இல்லை அரசு காரியங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் இந்த மாதம். கன்னிராசி நேயர்கள் வந்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதற்குண்டான வாய்ப்பும் வீடு தேடி வரும். அதே இது 60 வயதிற்கு மேல் கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சுக்கிரன் அங்கே ராகுல சம்மந்தப்படுறது தேவையில்லாத சில நோய்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமுடன் உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருக்கணும். வயது கடந்தவர்கள், இள வயதினர் பூராமே நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. சுயதொழில் நிறைய ஆரம்பிக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக சுயதொழில் ஆரம்பித்தா நல்ல வருவாயை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும்.
இந்த மாதம். அதேமாதிரி கல்யாணம் முடிந்தவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியங்களை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை உண்டாக்கும். வெளியூரில் வேலை பார்ப்பவர்கள் நல்ல வருவாயை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது, உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். வெளியூர் சென்று அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வெளிநாட்டுக்கு முயற்சிப்பவர்கள் புறமே இப்போ எடுத்திங்கன்னா அதுக்குண்டான வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் உங்களுக்கு. இந்த ராசிக்காரர்கள் வந்து புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட நிலவரக்கும் நன்றி, வணக்கம்.